தாராபுரம் ஆர் டி ஓ அலுவலகத்தில் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கான கவுன்சிலிங் கூட்டம் நடைபெற்றது. தாராபுரம் தாலுகாவில் எழுபத்தி ஐந்து கிராம நிர்வாக அலுவலர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு ஆண்டுக்கு ஒருமுறை ஆர் டி ஓ அலுவலகத்தில் பணி மாறுதலுக்காக கவுன்சிலிங் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நேற்று ஆர் டி ஓ செந்தில் அரசன் தலைமையில் கவுன்சிலிங் நடைபெற்றது. இதில் கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கம் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் என இரண்டு சங்கத்தின் தலைவர்கள் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் இரண்டு வகையான கிராமங்களாக நடைமுறையில் இருந்து வருகிறது. ஒன்று வருவாய் உள்ள கிராமங்கள், மற்றொன்று வருவாய் குறைவான கிராமங்கள் என பிரிக்கப்பட்டது. பேச்சுவார்த்தையில் தன்னிச்சையான அடிப்படையில் பணிமாறுதல் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு வழங்கப்படுவதால் நல்ல வருவாய் உள்ள கிராமங்களில் குறிப்பிட்ட நபர்களே பணிக்காலத்தில் அமர்த்தப்படுகின்றனர். இதுபோன்ற செயல்பாடுகளை தடுக்க வேண்டும் எனில் அரசு வழங்கியுள்ள ஆணைப்படி ஒவ்வொருவருக்கும் வரிசைப்படி பணி இடமாறுதல் வழங்க வேண்டும் என கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்க தரப்பினர் வாதிட்டனர். மற்றொரு தரப்பினர் தற்போது நடைமுறையில் இருப்பது போலவே இருக்கட்டும், சில ஆண்டுகள் அப்பகுதியில் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றும் போது அந்த ஊரில் உள்ள குறை நிறைகளை கண்டறிய முடியும், பொதுமக்களிடம் பழகி அங்குள்ள பிரச்சினைகளை நிவர்த்தி செய்து தர முடியும், இதனால் பணி மாறுதல் தகுதிக்கு ஏற்ப வழங்க வேண்டும் என வாதிட்டனர். அரசாணைப்படி நடத்த ஆர் டி ஓ செந்திலரசன் அப்போது மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் மற்றும் டி ஆர் ஓ மற்றும் ஆய்வாளர்கள் ஆகியோருக்கு தகவல் அளிக்கப்பட்டு அவர்கள் எந்த முறையை பின்பற்றுகிறார்களோ அந்த முறையை கிராம நிர்வாக அலுவலர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர் டி ஓ தெரிவித்தார். அதற்கு கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கம் புதிய நடைமுறைப்படி மாறுதல் செய்ய ஒப்புக்கொள்ளவில்லை. இதனால் உடன்பாடு எட்டப்படாததால் கிராம நிர்வாக அலுவலர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். நான்காவது முறையாக ஆர் டி ஓ அலுவலகத்தில் கிராம நிர்வாக அலுவலர்கள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்துள்ளது. இதனால் கிராம நிர்வாக அலுவலக பணி பெருமளவில் பாதிக்கப்பட்டது.